மிஸ்டர் கலகார் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் வந்து இப்போது இலங்கையிலிருந்து இந்தியா வரைக்கும் உலகளாவிய ரீதியில் மிக பிரதானமான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது வந்து மலையகத்தினுடைய பண்டாரவளை பூனாகலை பகுதியை சேர்ந்த சகோதரன் இந்திரஜித் தொடர்பாக. குறிப்பாக இதற்கு முன்னதாக வந்து இந்தியாவினுடைய ஒரு தனியார் தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய zeetamil தொலைக்காட்சியில் ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு போட்டி நிகழ்வாக இருக்கக்கூடிய saregamapa போட்டி நிகழ்ச்சியில் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இரண்டு சகோதரர்கள், அதாவது கில்மிஷா மற்றும் அசானி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இன்று உலகளாவிய ரீதியில் அவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை பிடித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்னும் ஒரு மலையக மண்ணின் மைந்தன் சகோதரன் இந்திரஜித் அவர்கள் தன்னுடைய நீண்ட பயணத்தின் வாயிலாக இப்போது பல பிரச்சனைகளை கடந்து saregamapa மேடையில் முதல் சுற்றிலே தெரிவாகி இப்போது அடுத்த சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்றார். எனவே அவர் தொடர்பாகவும் அவர் இருக்கின்ற உண்மையான இடம் எது, அவர் த தொடர்பான பல்வேறான விடயங்களை இந்த காணொலி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகுது. ஸோ வாங்க இந்த காணொலிக்குள்ள நம்ம தொடர்ந்து போகலாம். அதற்கு முன்னதாக இப்போதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்கன்னா இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். zeetamil saregamapa மேடையில் நடுவர்களையே ஒரு கணம் திரும்பி பார்க்க வைத்த மலையக மைந்தன் சகோதரன் இந்திரஜித்தை பார்க்கிறதுக்காகவும் இந்திரஜித்தினுடைய குடும்பத்தை பார்க்கிறதுக்காகவும் அவர்களுடைய ஊரை நோக்கி காலையிலேயே என்னுடைய ஊர்ல இருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி வெளிக்கிட்டு போகிற சந்தர்ப்பத்தில் அங்கு என்னுடைய மனதில் பலதரப்பட்ட யோசனைகள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு ஒரு கஷ்டமான ஊர்ல இருந்து ஒரு சகோதரன் இந்தியாவில் அதுவும் saregamapa மேடையில் தன்னுடைய திறமை வெளிப்படுத்துறதுக்காக பல கஷ்டங்களை கடந்து போயிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது பெருமையாக இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் இந்திரஜித்தை பார்க்க முடியுமா அல்லது அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிறதுல யாராவது ஒருத்தரை பார்க்க முடியுமான்னு அப்படின்னு பலதரப்பட்ட யோசனையோட போகிற சந்தர்ப்பத்தில் தான் எனக்கு இந்திரஜித் அவர்களுடைய அப்பாவை சந்திக்க கிடைச்சது. அவரோட தான் இன்னைக்கு நம்மளுடைய பயணம் போக போகுது. வாங்க தொடர்ந்து இதில் ட்ராவல் பண்ணலாம்.
இந்திரஜித்தையும் இந்திரஜித் இருக்க இடத்தையும் பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் பயணத்துக்கு பின்னர் இந்திரஜித் ஊரை நாங்கள் போய் சேர்ந்த சந்தர்ப்பத்தில் இந்திரஜித்துடைய அப்பாவை தேடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு மேலே நாங்கள் அலைஞ்ச நேரத்தில் அங்கே இருக்க ஒருத்தர் வந்து இந்திரஜித் அப்பா இருக்க இடத்த வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தார். அந்த வகையில் இந்திரஜித் அப்பா அவர்களை நாங்கள் சந்தித்த பிறகு இந்திரஜித் அப்பா அவர்கள் பலதரப்பட்ட விடயங்களை இந்திரஜித் தொடர்பாக எங்களுக்கு பகிர்ந்து கொண்டார். அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அவங்க வந்து மலையகத்தில் வந்து உங்களுக்கு தெரிந்திருக்கும், இதே அதாவது கடந்த வருடம் இதே மாதத்தில் வந்து கொஸ்லாந்தையில் வந்து கொஸ்லாந்த கபரகல பகுதியில், அதாவது இந்திரஜித் இருக்கிற பகுதியில் வந்து பாரியதொரு மண் சரிவு இடம்பெற்றிருந்துச்சு. அந்த மண் சரிவில் சிக்கி கிட்டத்தட்ட எழுபத்தொரு குடும்பத்தினர் வந்து ஒரு முகாமில் தான் வந்து அதாவது தேயிலை தொழிற்சாலையில் வந்து தங்கியிருந்தாங்க. அந்த தேயிலை தொழிற்சாலை வந்து சேதமடைந்த நிலையில தான் இருக்குது. இப்போ அந்த தேயிலை தொழிற்சாலைக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இந்திரஜித் அப்பா அவர்கள் நம்ம பார்க்கறதுக்காக வாங்க தொடர்ந்து போகலாம். சரியா நம்ம ஒரு நீண்ட பயணத்துக்கு பிறகு நீண்ட தூரங்கள் நடந்து வந்து பஸ்ல இருந்து இறங்கி நீண்ட தூரங்கள் நடந்து வந்து இப்போ வந்து இந்திரஜித் இருக்கிற அவரோட குடும்பம் இருக்கிற முகாமுக்கு வந்து இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ஸோ வாங்க தொடர்ந்து அவருடைய பயணம், அவருடைய குடும்ப சூழ்நிலை வந்து எப்படி இருக்குங்கிறத இதில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிற இடம் வந்து இதே மாதம் கடந்த வருடம் இந்திரஜித் அவர்களுடைய ஊரில் ஏற்பட்ட ஒரு கடுமையான மண் சரிவில் சிக்கி இந்திரஜித்தினுடைய குடும்பம் அதே போன்று அவர்களோடு இணைந்ததாக எழுபத்தி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பாரியதொரு மண் சரிவில் சிக்கி இந்த தொழிற்சாலை நிலையத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களோடு இணைந்ததாக தான் இன்னைக்கு இந்திரஜித்தினுடைய அப்பாவும் இருக்கார். நீண்ட நாட்களுக்கு நீண்டதொரு பயணத்திற்கு பிறகு வந்து நம்ம வந்து இப்போ சந்திச்சிருக்கிறோம் வந்து இப்போ ஜீ தமிழ்ல மிக பிரபல்யமாக பேசப்பட்டிருக்கிற சகோதரன் இந்திரஜித் அவர்களுடைய ஊருக்கே நம்ம இப்போ நேரடியாக வந்து வந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான ரொம்ப முக்கியமான நோக்கம் வந்து நம்ம மலையக சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி எத்தனையோ பேர் வந்து ஒவ்வொரு துறைகளையும் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு வந்து இந்த இந்திரஜித்தும் வந்து இப்போ தன்னால் முடிந்த ஒரு அடித்தளத்தை வந்து இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த இசைத்துறையில வந்து அவருக்கு எப்படியான ஆர்வம் வந்துச்சு, அதற்கு முதற்கட்டமாக இருந்தது யாரு, இப்படிங்கிற பல தகவல்களை வந்து இன்னைக்கு இந்திரஜித் அவர்களுடைய அப்பாவோட நம்ம நேரடியாக பேச போகிறோம். வாங்க இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து அவரோட பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வணக்கம் அண்ணா. என்ன மாதிரி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சுகமா இருக்கேன்.
சரி, இப்போ இந்திரஜித்தோட அப்பா உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னோட பேர் கண்ணதாசன். எனக்கு நாலு பேர் மகன் மாறு.
ம்
இந்திரஜித் வந்து ரெண்டாவது மகன்.
சரி
இந்த பூனா நான் நான் இருக்க வந்து இப்போ கப் ஊர் வந்து சொந்த ஊர் வந்து கபரகலை, பூனாகலை கபரகலை.
சரி. பூனாகல கபரகல.
ஆமாம் ஆமாம்.
ம்
கடந்த வருஷம் மூணாவது மாதம் பத்தொன்பதாம் தேதி பாரிய ஒரு மண் சரிவால வீடு முற்றா போயிடுச்சு.
ம்.
இப்போ இல்லை. இப்போ வந்து ஒரு முகாமில் இருக்கோம்.
இப்ப ஆமா.
பூனாகல மாக்காந்தங்கிற ஒரு தேயிலை ஃபேக்டரியில தான் நாங்கள் ஒரு வருஷமும் ரெண்டு மாசமா இருக்கோம்.
அப்படியே அங்க அதை பார்த்தே சொல்லுங்க நீங்க. நிக்கிட்டோம்.
மகன் வந்து கொழும்புல தான் வேலை செஞ்சார்.
ம்.
கொழும்புல பம்பலப்பேட்டில் தான் வேலை செஞ்சார். அங்கே தான் வேலை செய்யாரு.
உங்களுக்கு
ஆமாம்,
ரெஸ்டாரண்ட்ல
ம்.
ரெஸ்டாரண்ட் தான் வேலை செய்கிறாரு. நாங்கள் போனதில்லை.
ம்.
அடிக்கடி பேசுவோம், வருவோம், இருந்தாலும் எப்பயும் செய்வோம், வருவோம்.
ம்.
இப்போ ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முதல்ல எனக்கு சொன்னார், நான் வேலை ஒன்று செய்ய போகிறேன். என்னை அப்பான்னு கூப்பிட மாட்டார். அப்பான்னு கூப்பிட்டதில்லை.
ஆமா, ஆமா. ஆமா.
நாலு பேருமே டெனான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமா, வீடியோலயே சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் என்னை என்னை அப்பான்னு கூப்பிட்டதில்லை.
எஸ்பிபி சாரை தான் வந்து அப்பாவா நினைச்சு கூப்பிடுறேன்.
அப்போ சின்ன வயசுலேருந்து நானும் பாடுவேன். நான் அதே தான் எனக்கு வேலை.
ம்.
நாங்கள் ரெண்டு பேரும் அதே
உங்கள்கிட்ட இருக்க ஆர்வம் வந்து அப்படியே இந்திரஜித்துக்கிட்ட போயிருக்கு.
இவர் மட்டும் இல்ல, உங்களோட அம்மாவும் நல்லா பாடக்கூடியவங்க.
நான் என்ன ஆமாம் அதனால
ஆ, ஒரு ஒரு குடும்பமே வந்து இசை குடும்பம் அப்படின்னு சொல்லலாம்.
பரம்பரையே ஒரு பா ஓ இசை குடும்பம் தான்.
அப்போ அந்த ஆர்வம் தான்.
ம்.
இப்போ நான் செய்ய வேண்டிய விஷயத்த ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் என்னோட மகனால அது நிறைவேறிருக்கு அப்படிங்கிற ஒரு ஆசை ஒன்று இருக்கு, ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது மனசால.
ம். ம். ம்.
இன்னொரு விஷயம் ஞாபகப்படுத்தின, இவர் தோட்டத்துல விவசாய தோட்டத்துல வேலை செய்யும் போது கூட இவர் பாடிக்கிட்டு இருக்கும்போது அவர் அங்கிட்ட இருந்து இதே பாட பாடிக்கிட்டு இருப்பாரு.
உம் நான் பாடுவேன், ரெண்டு பேரும் பாடிக்கிட்டு ஆமா
எசப்பாட்டு படிக்கிற மாதிரி
ஓ, அந்த எசப்பாட்டு அதுல வந்தது தான் இது.
பாடுவேன். தோட்டத்துல நாங்கள் தோட்டத்துல நாங்கள் தோட்டம் கொத்திக்கிட்டு இருப்பேன்.
அதுல வந்து தான். ம்.
மகன் கொய்யா மரத்தை உட்காந்துருப்பாரு, உட்காந்து பாட்டை பாடிக்கிட்டு இருப்பாரு.
ம். பாட்டு பாடியிருப்பாரு.
இப்போ அந்த மாதிரி தான் இதே தான் நான் என்ன பாட்டு பாடணும் அதுதான் பாடிக்கிட்டு இருப்பாரு. அப்போ அப்போ சின்ன ஆள்லே அவருக்கு வந்து அதுல வந்து பெரிய ஒரு ஆர்வம்.
சரி, சரி, சரி. இசை மீது நல்ல ஒரு ஆர்வம் ஒன்று இருக்குது. இப்ப இந்த இசை மீது வந்த ஆர்வம் வந்து எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, தாய் தந்தை கிட்ட இருந்து வந்திருந்தான்னு சொல்லப்படுது.
ஆமா, இது மரபணுக்கள் தான்.
கட்டாயம் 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 கட்டாயம்
அதுல இருந்து தான் வந்திருக்குது. இப்போ நீங்க இந்த இசை மீது ஆர்வம் வந்து அவருக்கு எப்படி சின்னதுல இருந்தே உங்ககிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு, வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஏன் வந்தது.
இப்போ அதற்கு பிறகு வந்து அந்த இசைத்துறையில சாதிக்கிறதுக்காக வந்து அவர் வந்து என்னென்ன முயற்சிகளை வந்து சின்னதுல இருந்து எடுத்திருக்காரு? பாடசாலை காலங்கள் ஏதாவது போட்டியில பங்கு பெற்றிருக்கிறாரா?
ஆமாம்மா, பாடசாலையில வந்து இந்த ஆமாம்மா இது இந்த மாகாண மட்டத்துல போய் பா
பல மாணவர் கலா
ம்.
பாடியிருக்காரு, பிரதேச மட்டத்தை பாடியிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி இதுல வந்து இந்த கோயில்கள்ல வந்து திருவிழாக்களை பாடியிருக்காரு.
ம்.
அப்ப இந்த பக்தி பாடல் போட்டிக்கெல்லாம் கூட்டி போயிருக்காங்க, நிறைய விஷயத்தை கூட்டி போயிருக்காங்க. அப்ப அதுல பாடி இதான
கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சகோதரன் வந்து இன்னைக்கு வந்து உலகத்திலேயே வந்து ரொம்பவும் ஒரு முக்கியமான நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுல, அதுவும் ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து இன்னைக்கு தன்னுடைய சொந்த முயற்சியினால போயிட்டு இன்னைக்கு உல உலகத்துல வந்து பலராலும் பேசப்படக்கூடிய ஒரு இடத்துல வந்து அதுவும் முதல் சுற்றுலேயே வந்து நடுவர்களை வந்து கண் கலங்க வச்சிருக்காரு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து அங்க போனது தெரியாது, எனக்கு தெரியாது.
ம்.
இப்போ என்னோட இத்தனை நாள் பேசுவார். இப்போ என்கிட்ட சொன்னாரு, டடா ஒரு நாலு மாசத்துக்கு காசு கேட்காதீங்க, நான் ஒரு வேலை ஒன்று செய்ய போறேன்னு சொல்லி.
ம். ம். ம்.
இப்போ அடிக்கடி இப்போ அவர் எந்த வேலை செஞ்சாலும் அது ஏதாச்சும் பிரயோசனமா செய்வாருன்னு சொல்லித்தான் நானே வந்து அந்த இதுக்கும் சரி நம்பிக்கையில சரி பரவாயில்லம்மா, நான் இப்போ காசு பெருசாக தேவையில்லை, எனக்கு தேவைப்படாது, நான் தேவைப்பட்டா கேட்குறேன், நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ஆமா. அவர் மேல இருக்கிற நம்பிக்கையில. ம். ம். ம்.
இப்போ அவர் அதுக்கு பிறகு தான் அவர் அந்த கா அந்த காசு சம்பளத்தை தான் அவர் சேர்த்து வச்சிருந்து தான் அதில் பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் போயிருக்காரு.
பாஸ்போர்ட் விசாலாம் எடுத்து போயிருக்காரு.
அப்போ அங்கே போயிட்டு எனக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு எனக்கு பேசினாரு.
ம்.
பேசக்குள்ள எனக்கு அங்கே இருக்காருன்னு தெரியாது. எனக்கு நாங்கள் வேலை செய்கிறான்னு தான் வச்சுக்கினேன்.
ம். ம். சரி, சரி.
இவர் கடைசியாக வந்துட்டு போனது போன வருஷம் எட்டாவது மாதம் வந்துட்டு போனார். இங்கே இங்கே ஆமாம் ஆமாம் இங்கே வந்து போன வருஷம் எட்டாம் மாதம் ஸ்லிப் போ போய் போன
இதே இடத்துக்கு இங்க நீங்க ஸ்லீப். சிலி போறதுக்கு போயிட்டு அப்புறம்
போன பிறகு இந்த முகாமுக்கே
பிறகு
போனதுக்கு பிறகு
வந்திருப்பார்.
கடைசியா வந்து வந்து வந்தது.
முகாமுக்கே வந்துட்டு போயிருக்காரு. சிலி போற டைம்ல அவர் வந்து அங்க உங்களோட இருந்தாரா இல்லாட்டி கொழும்புல இருந்தாரா?
இங்க இல்லை, இங்க இல்லை, கொழும்புல இருந்தார் அப்ப. கொழும்புல வேற, கொழும்புல அம்மா வந்து எஸ்டேட்ல வேலை செஞ்சாங்க, தோட்ட தோட்டத்துல வேலை செஞ்சாங்க.
சரி சரி. இந்திரஜித்தோட அம்மா என்ன செய்றாங்க?
இப்போ வேலை இல்லை. இப்போ இப்போ கொழும்பு ரோட்டில் வேலை செய்றாங்க, வீட்டில் வேலை செய்றாங்க.
ம்.
ஆமாம், கொழும்பு வீட்டில் வேலை செய்கிறாங்க.
ஆ சரி சரி சரி. ம்.
அப்போ அந்த டைம்ல அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டாக்கா எனக்கு தெரியாது. இப்போ அங்கே போய் இந்தியாவுக்கு போயிட்டு எனக்கு பேசினார்.
ம்.
பேச டெய்லி பேசுவார், டெய்லி பேசுவார்.
ம்.
அப்போ கொஞ்ச நாள் திரும்ப நான் கோல் எடுக்கக்குள்ள எனக்கு அவர்கிட்ட இந்த ஃபோன் நார்மல் ஃபோன்லேருந்து கோல் போகாது இந்தியாவுக்கு. நான் அப்போ இப்போ அதில் தான் அப்புறம் தான் எனக்கு நான் கேள்விப்பட்டு இது பண்ண பிறகு தான் இவர் இப்படி போனதாகத்தான் கேள்விப்பட்டேன்.
சரி. இன்னைக்கு வந்து அவ்வளோ தூரம் போயிட்டு அவர் ஒரு மேடையில வந்து இருக்கிறாரு.
சரி
ஒரு மகனை நினைச்சு நீங்க பெருமைப்படுறது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்க கூடும்.
சரி, கட்டாயம் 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 கட்டாயம்.
அவருக்கு வந்து இந்த நேரத்துல நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அவர் இந்த வீடியோவை பார்க்கலாம், அவர் சம்மந்தப்பட்டவங்க பார்க்கலாம். இந்த வீடியோல நீங்க அவருக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன சொன்னா என்னோட ஆசீர்வாதம் என்னைக்குமே இருக்கும்.
ஆசீர்வாதம்.
நல்லா பாடு பாடுமா, நல்லா பாடுங்க.
ம். ம்.
எங்களை பற்றி இது பண்ணி நினச்சி கலங்காதீங்க.
ம்.
நாங்கள் கலங்கினாலும் அது இருக்கட்டும். அது அதை வந்து உங்களோட பாட்டில் காட்டுங்க, இது காட்டுங்க, உங்களோட பாட்டில் இது பண்ணி காட்டுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன்.
சரி.
ம்
சரி. ஆஹ் நிறைய விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டீங்க. ஆஹ் இந்த நேரத்துல வந்து இந்திரஜித் அவர்களுடைய அப்பா வந்து நம்மளோட இருக்கிறாரு. அதே போன்று அவர்களுடைய உறவுக்காரர்கள், அவர்கள் வந்து எதிர்காலத்துல வந்து வழிநடத்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்படி ஏராளமான ஏராளமான பேர் இலங்கையிலிருந்து இந்தியாவில் போயிட்டு சினிமா துறையில சாதிச்சவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல வந்து இந்திரஜித்தும் எதிர்காலத்துல நல்ல ஒரு இடத்துக்கு வருவார் அப்படிங்கிறதுல வந்து நம்ம மலையக சமூகத்துல இருந்து எல்லாரும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு ஏராளமான பேர் அவருக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து முழுமையாக வந்து நம்ம ஒத்துழைப்பு கொடுப்போம். ஆம், இந்த நேரத்துல உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஆஹ் வேலை முடிஞ்சு வந்த வாக்குல, இந்த முகாம்ல இருந்து வேலை முடிஞ்சு அப்படி வந்த வாக்குல நம்மளுக்கு இந்த விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்திருக்கிறாரு.
கட்டாயம் கட்டாயம்.
கிட்டத்தட்ட சாதாரணமா உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு அத்தியாவசிய வேலை திட்டத்தை ஒரு உதவியை பெற்றுக்கொள்றோம்னா கூட இங்க இருந்து நீங்க டவுனுக்கு போறோம்னா கிட்டத்தட்ட ஒரு பாரிய ஒரு தூரத்துல போகணும்.
இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இங்கே போகிறோம், டவுன் போகிறோம்.
இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
போக்குவரத்து வசதி கூட சரியா இல்லைன்னா இப்ப இப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் இன்னைக்கு அங்க போயிருக்காரு. ஸோ நம்ம இறைவனை பிரார்த்திப்போம், நம்மளால முடிந்த உதவிகளை அவருக்கு செய்வோம்.
கட்டாயம் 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 கட்டாயம்.
ஆஹ் நன்றி ஐயா, இந்த தகவல்களை வந்து எங்களுக்கு பகிர்ந்து கொண்டதுக்காக.
சரி, கட்டாயம் கட்டாயம். அவருக்காக எல்லாருமே இது பண்றாங்க.
நிச்சயமாக நிச்சயமாக.
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமான தகப்பனுங்கிற முறையில எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிக்கிறேன்.
ம். சரி சரி. இப்ப இந்த நேரத்துல அஹ், இந்திரஜித்தை பத்தி பல தகவல்களை வந்து நம்மளோட பகிர்ந்து கொண்டாரு. இனி வரும் நாட்களையும் சகோதரன் இந்திரஜித் அவர்கள் தொடர்பாக பல்வேறான விடயங்களை வந்து உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே அதே போன்று வந்து இந்திரஜித் இருக்கிறது வந்து ஒரு மலையக பிரதேசத்துல கிட்டத்தட்ட ஒரு அத்தியாவசிய தேவைகள், அஹ், போக்குவரத்து அப்படிங்கிறது வந்து பலதரப்பட்ட பின்தள்ளப்பட்ட ஒரு இடத்துல தான் இருக்கிறாரு. அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. நிச்சயமாக வந்து அவர் இந்த போட்டியில வெற்றி பெறுவதற்கு முழு மலையக சமூகமுமே வந்து ஆஹ், ஆசையோட எதிர்பார்த்து இருக்குது. எனவே நம்ம பார்க்கலாம் இது எப்படியான ஒரு பாதையை வந்து இந்த எதிர்காலத்துல வந்து அவர்கள் கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே தொடர்ந்து இந்திரஜித் தொடர்பான பல தகவல்களை இன்னும் ஒரு காணொலியில உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அருண். ஆஹ் இந்த சேனலை இப்போ தான் நீங்க புதுசா பாக்குறீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.